இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நான் தற்பொழுது மயிலாடுதுறை மறையூர் என்ற கிராமத்தில்தான் இருக்கிறேன். மொட்டை மாடியில் நடைப்பயிற்சிக்காக நிற்கிறேன். விடியற்காலை 5 மணி. இன்று புதன்கிழமை. நேற்று கிராமத்தில் எல்லோரும் அவர்களுடைய வாசலையும் சாலை முன்புறத்தையும் பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலமிட்டார்கள். நான் நடைப்பயிற்சி முடிந்து திரும்பி வரும்பொழுது இவற்றையெல்லாம் நான் பார்த்தே வந்தேன். பிறகுதான் தெரிந்தது, கரவம் எடுத்து தெருவுக்கெல்லாம் அழைத்து சென்று கடைசியாக கோயிலிலே அவர்கள் சாத்தி விடுவார்கள். கோவிலிலிருந்து புறப்படும் கரவம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். சினிமாவில் பார்த்திருப்பார்கள், கிராமங்களில் பார்த்திருப்பார்கள். கிராமத்தில் பிறந்ததால் பல நினைவுகள் மறந்துவிட்டது. அதை நேற்று பார்த்தேன். ஒரு குடம் இருக்கும், சின்ன குடம் இருக்கும். அதில் தண்ணீரை ஊற்றிக்கொள்வார்கள். அதன் இந்த இலையை, மாமர இலைகளை வைத்து ஒரு தேங்காயை வைத்து அதன் மேல் பூக்களை வைத்து அதை தலையில் சுமந்து கொண்டு நடந்து செல்வார்கள். தெரு வழியாக செல்வார்கள். இங்கே ஒரு 5 தெருக்கள் இருக்கிறது. அந்த தெருக்கள் வழியாக அவர்கள் சென்று வருவார்கள்.
அந்த கரவத்தை சிலர் வழிபடுவார்கள். காலிலே தண்ணீரை ஊற்றி காலை தொட்டு வணங்குவார்கள். காரணம், அதில் கடவுள் இருக்கிறார், சாமி இருக்கிறார், இறைவன் இருக்கிறார் என்ற ஒரு ஐதீகம். அப்படித்தான் அவர்கள் செய்தார்கள், செய்வார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் கிராமத்தில் இருந்த வழக்கம். நான் நேற்று இரவு இதையெல்லாம் பார்த்தேன். ஒருவர் வெளிச்சத்திற்காக தீவட்டி அதை ஏற்றிக்கொண்டு 2 பேர் முன்னே செல்வார்கள். இந்த கரவத்தை சுமந்து கொண்டு அவர்கள் நடந்து வருவார்கள். வேட்டு சத்தமும் அடிக்கும், சத்தம் வரும். வெடி வேட்டு வானத்தில் போய் சத்தமிடும். அந்த கிராமமே தெரிந்து கொள்வார்கள். இப்படித்தான் நேற்று நடந்தது. அதைத்தான் உங்களுக்கெல்லாம் நான் தெரிவிக்கிறேன். இது கிராமத்து பழக்கம். அதுவே. சரி. மறையூரில் சாமி புறப்பாடா? என்ன சாமி வராங்க? ஆ, கரகம் வருதா? சரி. மறையூரில் தீமிதி, அதற்காக தெருவெல்லாம் சுத்தம் செய்து கோலம் போட்டு வருகிறார்கள். நான் எல்லா தெருக்களிலுமே பார்த்தேன். ரெண்டாவது சாமி புறப்பாடு, மேலே ஆட்டம் தாட்டத்தோடு அந்த கரகத்தை எடுத்துக்கொண்டு சாமியை எடுத்துக்கொண்டு இங்கே வருவார்கள். அதற்காகத்தான் கோலம் போட்டுகள், தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து கோலமிட்டு அவர்கள் வருகிறார்கள். தீமிதி ஒரு வாரத்திற்கு பிறகுதான், அதுவரை கொண்டாட்டம்தான். இந்த தெரு மறையூர் அக்ரஹாரம். இது மேற்கு, இது கிழக்கு. இந்த ஒரு தெருதான் அக்ரஹாரம் என்று சொல்வார்கள். இங்கிருந்த பிராமணர்கள் எல்லோரும் வெளியேறிவிட்டார்கள். வெவ்வேறு இடங்களுக்கு இடம் பெயர்ந்து சென்றார்கள். தற்பொழுது உள்ளூர் வாசிகள்தான், மறையூரில் இருப்பவர்கள்தான் அந்த இடத்தை, வீடை, கொள்ளை நிலத்தை எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு இங்கே உள்ளூர்வாசிகள் குடியேறிவிட்டார்கள். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கிறது, பெருமாள் கோயில் இருக்கிறது இங்கே. அதுதான்.
அரக்கு சேலை இருக்க கட்டி எடுத்து வாடி சூரி கட்டி.